ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது உங்கள் Spartan warrior Chennai. நான் உங்கள் நேமிராஜ். இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப முக்கியமான டாபிக் தான். நிறைய பேர் கேட்டிருந்த டாப்பிக்கும் கூட, இந்த சேவலுடைய காலை எப்படி பலப்படுத்துறது, இந்த லெக்கோடைய டெம்பர் லேண்டிங் நல்லா பர்ஃபெக்டாக இருக்கிறதுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் இந்த காலுடைய டெம்பர். ஸோ இந்த டெம்பரை எப்படி நம்ம ஃபிசிக்கல் எக்ஸசைஸில் கொண்டு வர்றது அப்படின்றத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக ஒன் பை ஒன் நீங்கள் கேட்டுட்டு வந்தீங்கன்னா நம்ம சொல்கிற விஷயம் உங்களுக்கு புரியும். இதில் நான் உங்களுக்கு ஃபிசிக்கலாகவும் மேக்ஸிமம் காட்ட ட்ரை பண்ணுறேன். அப்படி ஏதாவது ஒரு ரிஸ்ட்ரிக்ஷன் அந்த மாதிரி இருந்ததுன்னா டெலிட் பண்ணி அகைன் நான் போடுவேன். பட் அதோடைய அந்த ப்ராக்டிக்கலான வீடியோ பார்த்தீங்கன்னா என்னோட இன்ஸ்டாவில் நான் ஐடியில் போஸ்ட் பண்ணிவிட்டு அதோட லிங்க் நான் இதில் ஷேர் பண்ணுறேன். டீட்டெயிலாக பாருங்கள். ஸோ அதை இந்த வீடியோவை பார்த்துட்டு நான் என்ன சொல்கிறேன்றதை கேட்டுட்டு நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மைண்டில் ஃபிக்ஸ் ஆகிடும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. 3 ஆப்ஷன் வரும், அதில் ஆல்ரெடி கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சேவலுங்களுக்கு பார்த்தீங்கன்னா பர்டிகுலராக நம்மளுடைய வெத்துக்காலுங்களுக்கு காலுடைய டெம்பர்ன்றது ரொம்ப முக்கியம். ஏன்னா இது வந்து ஒரு ஆயுதத்தை வச்சியோ இல்லை வேற ஏதோ ஒரு விஷயத்தினால பறக்க போகிறது கிடையாது. முழுக்க முழுக்க தன்னுடைய கால் பலம், அந்த அடியோட பவர், அதனால தான் இது பேரே வெத்துக்கால். வெறும் காலோட சண்டை போடுறதுனால இது வந்து வெத்துக்கால். ஸோ இந்த வெத்துக்காலுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் பார்த்தீங்கன்னா இந்த காலுடைய டெம்பர். அந்த கால் ரொம்ப பலமாகவும் இறுக்கமாகவும் அழுத்தமாகவும் இருந்துச்சுன்னா ஒவ்வொரு அடியும் ரொம்ப பலமாக இருக்கும். நீங்கள் வாழை மட்டையில் ஒருத்தர் அடிக்கிறதுக்கும் உருட்டு கட்டையில் சவுக்கு கட்டையில் அடிக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி வாழை மட்டை மாதிரி இருக்கக்கூடிய கால்களை வந்து இறுக்கமாக்கி சவுக்கு கட்டை போல் நல்லா ஒரு பலப்படுத்துறதுக்கு என்னென்ன ஃபிசிக்கலான எக்ஸசைஸ் அதுன்றதை என்னென்ன பண்ணணுன்றதை நம்ம பார்ப்போம். நிறைய பேர் நம்ம தம்பிங்க என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய வீடியோ இந்த சமூக வலைத்தளத்தில் வருது. இந்த பிலிப்பைன்ஸ், இந்தோனேசியா இந்த மாதிரியான நாடுகளில் பார்த்தீங்கன்னா அவங்க கொடுக்கக்கூடிய அந்த ஃபிசிக்கல் ட்ரைனிங்கை வந்து அப்படியே பார்த்துட்டு இவங்க சேவலுக்கு போட்டு அதே மாதிரி பண்ணி இதை வந்து நாசம் பண்ணிடுறாங்க, காலை ஃபால்ட் ஆகிடுறாங்க. களத்தில் ரிசல்ட் அதுக்கான ரிசல்ட் வர்றது கிடையாது. பொதுவாகவே நம்மளுடைய சேவல்களை பார்த்தீங்கன்னா பிறப்புலேயே பார்த்தீங்கன்னா ஒரு இறுக்கமும் ஒரு உறுதியும் கண்டிப்பாக இருக்கும் வெத்துக்காலை பொறுத்த வரைக்கும்.
அப்படிப்பட்ட கால்களை வந்து பிறவிலேயே சிறிது நல்லா அடிக்கக்கூடிய தன்மையில் பிறக்கும். அதை நம்ம கூடுதலாக பலப்படுத்துகிறோமே தவிர நம்ம எந்த ஒரு விஷயத்தையும் இதில் நம்ம அதை திணிக்கல, சொல்லி கொடுக்கல. நான் உனக்கு இந்த எக்ஸசைஸ் கொடுக்குறேன், நீ வந்து இந்த இடத்துல கரெக்டாக அடிக்கணும்னு நம்ம யாராலையுமே சொல்லிக் கொடுக்க முடியாது. எப்பேற்பட்ட சோக்காலையும் சொல்லிக் கொடுக்க முடியாது. ஸோ இது இந்த தோதுக்கு பறக்குது, இந்த இடத்த இப்படி பலப்படுத்தினா இன்னும் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும் அப்படின்றத நம்ம மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணி தான் நம்ம வந்து அவங்கள ட்ரெயின் பண்ணுறோம். ஸோ அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா கூடுதலாக ஒரு பலத்தை கொடுக்குறோமே தவிர சண்டையை கூடுதலாக்கலை. களத்தில் இவன் வந்து ரொம்ப டயர்ட் ஆகாமல் ஃபிட்டாக நல்ல ஒரு திறனோட நிற்கிறதுக்கான முயற்சியை தான் நம்ம பண்ணுறோம். அதை எப்பவுமே மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வெளிநாட்டு பறவைகளை அவங்க கொடுக்கக்கூடிய ஃபிசிக்கல் எக்ஸசைஸை பார்த்து அதே இதே நமக்கு கொடுக்கணும், நம்ம கோழிங்களுக்கு இதே மாதிரி கொடுத்து பறக்க விடணும் அப்படின்ட்டு ஒரு எண்ணத்தை எப்பவுமே வச்சுக்காதீங்க. ஏன்னா நம்மளோட ப்ரீடு வேறு, அவங்களோட ப்ரீடு வேறு. இது ரெண்டுத்துக்குமே போட்டு நீங்கள் குழப்பிக்க கூடாது. பொதுவாகவே காலுடைய பலம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா சேவல் நிற்கும் போது அப்படி நங்குரம் போட்ட மாதிரி நிற்கணும், மண்ணோட புடிமானத்தோடு நிற்கணும். அந்த அளவுக்கு ஒரு கெப்பாசிட்டி பறந்து அடிச்சுட்டு லேண்ட் ஆகும்போது தடுமாறி அப்படி போகக்கூடாது, நிற்கணும், அடுத்த ஷாட்டுக்கு ரெடி ஆகணும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் நம்ம கிரியேட் பண்ணி கொடுக்கறதுக்கு தான் இந்த வந்து ஃபிசிக்கல் எக்ஸசைஸ். இந்த ஃபிசிக்கல் எக்ஸசைஸில் நம்ம வெத்துக்காலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப போட்டு நசுக்கக்கூடாது, ரொம்ப வந்து அதை வந்து டயர்டாக்கக்கூடாது, ரொம்பவும் பார்த்தீங்கன்னா திணிக்கக்கூடாது. ஒரு நாலே விஷயம் பண்ணாலே போதும், கால் ரொம்ப டெம்பராக இருக்கும். ஏன்னா எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஒரு திசை, இந்த ஒரு உலகத்துக்கே பார்த்தீங்கன்னா நாலே திசை தான், கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு, அவ்வளோதான். அதே மாதிரி தான் ஒரு ஃபிசிக்கல் எக்ஸசைஸ்னு ஒரு சேவலோட கால் இருக்குன்னா அதுக்கு நாலு பக்கம், நாலு பக்கத்தை உறுதியாக்கணும். அப்புறம் டாப் பாட்டம், இந்த ஒரு 6 இடத்த நல்ல இறுக்கமாக்கி ஒரு டெம்பராக்கி ஒரு நல்ல ஒரு பலத்தை கொடுத்துட்டாலே ஆட்டோமேட்டிக்காக அது செய்ய வேண்டிய வேலையை கூடுதலாக கொஞ்சம் செஞ்சுட்டு போயிடும். ஸோ இப்போ நம்ம அதுக்கு என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சேவலுக்கு வந்து உணவு முறை அது ஆல்ரெடி நம்ம சொல்லியாச்சு, உங்களுக்கே ஆல்மோஸ்ட் தெரியும் என்னென்ன கொடுத்துட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் எடுக்கிறதால இது பார்த்தீங்கன்னா உணவுக்கு முன்னாடி பண்ணக்கூடிய ஒர்க் அவுட்டு. ஏன்னா நிறைய பேர் எப்படியும் கேட்பீங்க, அண்ணா இது வந்து காலைல நாஸ்டா கொடுத்துட்டு பண்ணலாமா, இல்லைன்னா முட்டை கொடுத்துட்டு பண்ணலாமா? எதையுமே கொடுக்கக்கூடாது, எம்டி ஸ்டமக்கில் இருக்கணும் சேவல். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் நான் பக்கத்தில் காட்டுறேன், என்னோட டிஸ்பிளேலேயே பக்கத்தில் காட்டுறேன். அப்படி இல்லைன்னா நான் உங்களுக்கு என்னோட இன்ஸ்டா ஐடியில் அந்த வீடியோவை நான் க்ரியேட் பண்ணி போட்டுட்டு ஸ்டெப் 1 ஸ்டெப் 2ன்னு போட்டுட்டு நான் உங்களுக்கு கீழே லிங்க்கு கொடுத்துட்றேன், நீங்கள் அதில் போய் டைரெக்டாக பார்த்துக்குங்க.
ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் அது பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை. ஃபஸ்ட்டு நம்ம ஸ்காடு ஒர்க் அவுட் பண்ண போகிறோம். ஸ்காடு ஒர்க் அவுட் பார்த்தீங்கன்னா சேவலை வந்து உட்கார வச்சு நிற்க வைக்கணும். நீங்கள் அழுத்தி உட்கார வச்சீங்கன்னா திருப்பி எழுந்து நிற்கும், திருப்பி அழுத்தி உட்கார வைக்கணும் எழுந்து நிற்கும். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு செட்டு வந்து இதில் ரெப்பிட்டேஷன்றது ரொம்ப முக்கியம். ஃபஸ்ட்டு செட்டு இது வந்து தயாரில் ஃபஸ்ட்டு வீக் பண்ணணும். தயார் பார்த்தீங்கன்னா 3 வாரம், அதில் ஃபஸ்ட்டு வீக் இது பண்ணணும். ஃபஸ்ட்டு உட்கார வைங்க, எழுந்து நிற்கும், உட்கார வைங்க, எழுந்து நிற்கும். இதே மாதிரி 10 வாட்டி பண்ணுங்க. அடுத்த வாட்டி பார்த்தீங்கன்னா உட்கார வச்சு டப்பு டப்புன்னு எழுந்திரிச்சிருவார் அவர். திருப்பி ரெண்டாவது செட்டு 12 பண்ணுங்க, அதில் ஆள் கொஞ்சம் டயர்ட் ஆவார். மூணாவது செட்டு 15 பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மூணாவது செட் பண்ணும்போது அவர் காலில் கொஞ்சம் பெயின் வர ஆரம்பிச்சிடும். அப்போ என்ன ஆகும்னா நீங்கள் உட்கார வச்சதுமே உட்காந்துனே தான் இருப்பார், எழுந்துக்க மாட்டார். அப்போ நீங்கள் தூக்கி தூக்கி திருப்பி உட்கார வைக்கணும். இதில் ரொம்ப இம்பார்ட்டன்ட், காலு சரியாக சமமாக இப்படி இருக்கணும். இப்படிலாம் முன்ன பின்ன இருக்கக்கூடாது, ஒரு கால் தள்ளி வச்சிருக்கக்கூடாது. கரெக்டாக நீங்கள் அப்பப்போ தூக்கி தூக்கி காலை நேரம் நிற்க வச்சு அழுத்தணும். இப்படி பண்ணும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா காலோடைய ஸ்காடு ஒர்க் அவுட்டு இது பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டோடைய மசில் வந்து டைட் ஆகும். ஃப்ரண்ட்டோட மசில் டைட் ஆகும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பலம் நல்லா இருக்கும், அடி பவர் நல்லா இருக்கும், லேண்டிங் நல்லா இருக்கும். ஸோ இப்போ ஒரு பக்கம் நம்ம வந்து ஸ்டாமினாவோட நல்லா ஃபிட் ஆக்கியாச்சு, முன் பக்கம் பண்ணியாச்சு. பின் பக்கம் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு அடுத்த ஒர்க் அவுட் இது 3 செட்டு போடுங்க. அதாவது 10, 12, 15 போட்டுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் விட்டுருங்க. ஒரு நிமிஷம் ரெஸ்ட் விடுங்க. அந்த ரெஸ்ட் விடுற டைமில் தலையில் சோட்டியில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி விடுங்க. அப்போ என்ன ஆகும்னா அந்த தலையில் ஊற்றுற தண்ணி முகம் ஒழுகும் போது கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கும். ரெண்டாவது செட்டு அதே மாதிரி பண்ணுங்க. அதுலேயே டயர்ட் ஆயிடுச்சுன்னா விட்டுருங்க. இல்லை இன்னும் கொஞ்சம் ஸ்டாமினாவோட இருக்குது, திருப்பி நல்லா கொஞ்சம் சுறுசுறுப்பாக பண்ணுதுன்னும் போது மூணாவது செட்டு போடுங்க. ஓகேவா? இதே 3 செட்டு தான் நீங்கள் 3 வாரமும் பண்ணலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. இல்லைன்னா நீங்கள் வந்து செகண்டு வீக் வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. 12, 15, 18, அப்படி இல்லைன்னா 15, 18, 20 அப்படி கூட பண்ணிக்கலாம். ஏன்னா அப்போ கொஞ்சம் ஸ்டாமினா வந்துடும், பெயின் போயிடும். மூணாவது வீக்கும் அதே கண்டினியூ பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ ஓகே, இப்போ வந்து நம்ம வந்து ஃப்ரண்ட் மசிலை டைட் பண்ணுறதுக்கு சொல்லியாச்சு. இப்போ பேக் மசிலுக்கு வரணும். ஏன்னா பேலன்ஸ்டாக இருக்கணும். ஃப்ரண்ட்டில் மட்டும் நம்ம ஸ்டாமினா கொடுத்துட்டு பேக் சைடில் கொடுக்கலன்னா பேக்கில் போகும், சேவல் பின்னாடியே போகும். அப்படின்னும் போது நம்ம என்ன பண்ணணும்னா மண்ணை கீரை விடணும். மண்ணை கீறும் போது மண் தர எப்படி இருக்கு, நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா மண்ணை குமிச்சிட்டு பண்ண விடுவாங்க. அதை விட சமமாக இருக்கிற தரையிலேயே கொஞ்சம் கீரைனா மண் வர மாதிரி இருக்கக்கூடிய பதமாக இருக்கணும். ரொம்ப அழுத்தமான களிமண் ஒட்டினா மாதிரிலாம் இருக்கக்கூடாது. கொஞ்சம் மண் தரையாக இருக்கணும். தண்ணி தெளிச்சிருங்க.
தண்ணி தெளிச்சுட்டு நீங்கள் வால் கட்டாவை பிடிச்சி கட்டாவை நினைக்கக்கூடாது. நினச்சிங்கன்னா நீங்கள் ஈரத்தில் என்ன ஆகும்னா லூஸ் விட்டுரும் கட்டா. அப்போ நம்ம கையில் பிடிக்கும் முடி கையோட வந்துடும். ஸோ சேவலை நினைக்கவே கூடாது. இந்த ஒர்க் அவுட் பண்ணும்போது அப்படியே கூண்லேருந்து எடுத்து கொஞ்சம் முகம் மட்டும் தொடச்சி விட்டுட்டு நீங்கள் பண்ணணும். இந்த கட்டாவை நல்லா பிடிச்சிக்கிட்டு முதுகுல தட்டினீங்கனாலே போதும், சேவல் வந்து மண்ணை கீற ஆரம்பிக்கும். கீறும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நீங்கள் வாட்ச் பண்ணணும். இந்த ஒரு கால் வந்ததுக்கப்புறம் அடுத்த கால் இது வரணும், திருப்பி இப்படி வரணும், இப்படி வரணும். இதில் ஒரு 10 கவுண்ட், இதில் ஒரு 10 கவுண்ட்டு நிற்க வச்சிருங்க. திருப்பி அகைன் அதே மாதிரி, அதாவது சேவல் திரும்பி பண்ணும், நேராக பண்ணும், இப்படி போவோம், அது எப்படி போதோ அந்த வாக்குகளை நீங்கள் திரும்பி நின்று பண்ணுங்க. திருப்பி என்ன பண்ணணும்னா அதே மாதிரி ரெண்டாவது செட்டு 10, 12 பண்ணாலும் பரவாயில்ல, 15, 3 செட்டு முடிச்சுட்டு சேவலை ரிலாக்ஸாக விட்டுருங்க. விட்டதுக்கப்புறம் என்ன ஆகும்னா ஒரு நிமிஷம் இல்லை 2 நிமிஷம் ரிலாக்ஸாக விடுங்க. தண்ணி கொடுக்கக்கூடாது அந்த நேரத்தில். சோட்டியை மட்டும் தான் நினச்சி விடணும். கட்டாவோட பின் பக்கம் மோஷன் போகிற இடத்துல கொஞ்சம் தண்ணி வச்சு விடுங்க, கொஞ்சம் தம்மு உடையும். ஓகேங்களா? இது ஒரு 3 செட்டு போட்டுருங்க. கடைசியாக இன்னொரு இது பார்த்தீங்கன்னா சேவலை வந்து நடக்க விடணும். Front to back, front to back இந்த மாதிரி நடக்க விடும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் மசில் பேக் மசில் சேர்ந்து ஒர்க் அவுட் கொடுக்குறோம் நம்ம. அப்போ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா சேவலுக்கு ரெண்டு பக்கமும் பேலன்ஸ்டாக மசில் டைட் ஆகும். டைட் ஆகும்போது அந்த ஃபஸ்ட்டு வீக்கு கொஞ்சம் தடுமாறும், ரெண்டாவது வீக் கொஞ்சம் ஸ்டாமினாவோட பண்ணும், <clears throat> மூணாவது வீக் அசால்ட்டாக பண்ணும். இந்த மாதிரி front to back, front to back பண்ணும்போது அதே மாதிரி சேவல் பார்த்தீங்கன்னா ஒரு காலை வச்சு வச்சு தான் நடந்து போகணுமே தவிர அப்படியே தேய்ச்சினே போகக்கூடாது. ஏன்னா நீங்கள் நம்ம கையில் அழுத்தம் கொடுப்போம் தள்ளும்போது, பேக்கில் தள்ளும் போதும் தேய்ச்சிக்கிட்டே எல்லாம் வரக்கூடாது, கால் எடுத்து எடுத்து வச்சு போகணும். அதே மாதிரி side left to right, left to right இந்த மாதிரி பண்ணிவிட்டு ஒரு 3 செட்டு பண்ணிவிட்டு அப்படியே ரிலாக்ஸாக விட்டுருங்க. விட்டுட்டு என்ன பண்ணுங்க, அதுக்கப்புறமா ஒரே ஒரு முடக்கு வாயில் தண்ணி கொடுத்துட்டு 1 இல்லை 2 கொடுக்கலாம், தப்பு கிடையாது. கொடுத்துட்டு சோட்டி முகம்லாம் ஃபுல்லாக நினச்சி விட்டுட்டு உடம்புல தண்ணி போடக்கூடாது, பின்பக்கம் கட்டால கொஞ்சம் போட்டுருங்க. தம்முக்கு போச்சு, வாயை திறந்து திறந்து மூடுது அப்படின்னா ஒன்றும் இல்லை, ரக்கையை தூக்கி ரக்கைக்கு உள் பக்கம் நம்ம ஆர்டிவிக்கு இன்ஜெக்ஷன் போடுவோம் பார்த்தீங்களா, சதை தோல் இருக்கும் இந்த பக்கம், அதில் மட்டும் தண்ணி போட்டு கொஞ்சம் நினச்சி விட்டுருங்க. சதையில், முடியில படக்கூடாது, சதையில் போட்டுட்டு சேவலை எடுத்து 2 முடக்கு தண்ணி கொடுத்து எடுத்து ரிங்கில் போட்டுருங்க நிழலில். அவ்வளோதான், பர்ஃபெக்டாக இருக்கும். அன்னைக்கு ஈவினிங் நீங்கள் ஷாக்கா அடித்தா கூட போதும், மறுநாள் ரெஸ்ட்டு, அதுக்கு அடுத்த நாள் நீங்கள் நீச்சல் போடலாம். ஸோ இந்த ஒர்க் அவுட் வந்து காலையில் மட்டும்தான் பண்ணணும். அப்படி பண்ண முடியலன்னும் போது ஈவினிங்கில் நீங்கள் சன்லைட் கிட்டத்தட்ட ஒரு 5:30 மணிக்கு மேலே பண்ணுங்கள். கம்மியாகும் போது, வெப்பம் கம்மியாகும் போது பண்ணலாம், தப்பு கிடையாது. இந்த மாதிரி கண்டினியூவாக பண்ணும்போது அந்த காலோடைய ரவுண்ட் ஷேப் பார்த்தீங்கன்னா தொட மசில்லாம் சூப்பராக இருக்கும். அப்படியே நீங்கள் கை போட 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 பார்த்தீங்கன்னா அந்த இடம் ரத்தம் ஊறி அந்த தொடெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக ஒரு ஆங்கிளாக வந்து நிற்கும். இந்த லெக் டெம்பர் கொடுத்துட்டு நீங்கள் களத்தில் விட்டு பாருங்கள், சம்பவம் அப்படி இருக்கும். ஒவ்வொரு அடியும் பவர்ஃபுல்லாக இருக்கும், லேண்டிங் அவ்வளோ அருமையாக இருக்கும். இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பறவை போடலாம், மெயினாக இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன் பாருங்க. இந்த ஒர்க் அவுட் எல்லாம் முடிச்சிட்டு, நான் ஃபஸ்ட்டு சொன்ன ஒர்க் அவுட் எல்லாம் முடிச்சிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் கேப் விட்ருங்க. சேவல் ஃபுல்லாக தண்ணி போட்டு நினச்சி கிணச்சி விட்டுட்டு, தண்ணி இறை எதுவுமே கொடுக்கக்கூடாது, எம்டி ஸ்டமக்கில் இருக்கணும். நல்லா தண்ணி போட்டு ஃபுல்லாக மூஞ்சி கிஞ்செல்லாம் நினச்சி விட்டுட்டு ரிங்கில் போட்டுருங்க நிழலில். ஹாஃப் அன் ஹவர் விட்டுருங்க. சேவல் வந்து ரிஃப்ரெஷ் ஆகி நார்மல் கண்டிஷனுக்கு வரும். ரெக்கை தட்டி கூவும். தூக்கிட்டு கிரவுண்டு நல்லா காலி கிரவுண்டு இருந்தாலும் சரி, இல்லை உங்கள் வீட்டு பக்கத்தில் இடம் இருந்தாலும் சரி, நீங்கள் கொம்பு வச்சு விரட்டுவீங்களோ இல்லை வேறு எதனா பண்ணுவீங்களோ, சேவலை வந்து ஃபஸ்ட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா நடக்க விடணும். நம்ம பின்னாடியே நடந்து நடந்து அவரை விரட்டி விரட்டி நடக்க விடணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓட விடணும். ஒரு 15 மினிட்ஸ் நடக்க வைங்க, 15 மினிட்ஸ் ஓட வைங்க, ஹாஃப் அன் ஹவர் அவ்வளோதான். தூக்கிட்டு வந்து ரிங்கில் மறுபடியும் தண்ணி போட்டு நல்லா கை போட்டு கை பார்த்துட்டு எடுத்து ரிங்கில் போட்டுருங்க. ரிங்கில் போட்டுட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறம் நாஸ்டாவை கொடுங்க. இது வந்து ஏர்லி மார்னிங் பண்ணணும், இல்லைன்னா ஈவினிங்கில் பண்ணணும். எம்டி ஸ்டமக்கில் மாவு கொடுக்கறதுக்கு முன்னாடி பண்ணுங்கள், காலையில் நாஸ்டா கொடுக்கறதுக்கு முன்னாடி பண்ணுங்கள், ஈவினிங் டைமில் அடை கொடுக்கறதுக்கு முன்னாடி பண்ணுங்கள். இதுக்கு அந்த ஒர்க் அவுட் பண்ணும்போது வெறும் வயிற்றுல இருக்கணும் சேவல். இந்த ஒர்க் அவுட் முடிச்சிட்டதுக்கு அப்புறமா தான் நீங்கள் மாவே இது உணவு கொடுக்கணும் வயிற்றுக்கு. அதே மாதிரி தயார் சேவலுங்களுக்கு தண்ணி ரொம்ப கொடுக்காதீங்க. ஏன்னா தண்ணி குடிக்க குடிக்க என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா பாடி லூஸ் விட்டுரும். காலையில் கொஞ்சம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் தண்ணி வைங்க ரிங்கு உள்ள, ஈவினிங்கில் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ரிங்கில் தண்ணி வைங்க, அவ்வளோதான். நைட்டு தண்ணி இருக்கக்கூடாது, சேவல் இருட்டில் இருக்கணும். அதே மாதிரி மண்ணு தரையில் தான் கம்பல்சரி வைக்கணும். இந்த மாதிரி புடிமானமும் இந்த மண்ணு கீறுதலும் பார்த்தீங்கன்னா இந்த காலோட ரவுண்டு ஷேப்பு, ஃப்ரண்ட் மசிலும் டைட் ஆகிடும், பேக் மசிலும் டைட் ஆகிடும், லெஃப்ட் ரைட்டு 4 பக்கமும் டைட் ஆகி மசில் சும்மா அப்படி நிற்கும் கால். அதுக்கப்புறம் நீங்கள் கட்டையில் உட்கார வச்சு விரலுங்களுக்கு ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் கொடுக்கலாம். அது ஆல்ரெடி நம்ம சேனல்லே போட்டிருப்பேன். நீச்சல் போடும்போது இன்னும் நல்லா பலமாகும். உடம்பு இருக்கிற அந்த லோ ஃபேட் எல்லாமே கரைஞ்சி லோ ஃபேட்டில் சேவல் வந்து நிற்கும். காலுடைய டெம்பர் நல்லாயிருக்கும். ஒரு நாள் ஒர்க் அவுட்டு, ஒரு நாள் ரெஸ்ட்டு, ஒரு நாள் ஸ்விம்மிங்கு, ஒரு நாள் ரெஸ்ட்டு, ஒரு நாள் ஒர்க் அவுட்டு, இப்படியே கண்டினியூவாக பண்ணிட்டு வாங்க. கம்பல்சரி சேவல்ங்களுக்கு <clears throat> rest இருக்கணும். வாரத்தில் 2 நாள் என்ன பண்ணுங்கன்னா, ஷேக்கா தினமும் அடித்தாலும் தப்பு கிடையாது, தாராளமாக அடிக்கலாம். இல்லை ஒன்று விட்டு ஒரு நாள் கூட அடிக்கலாம். ஆனால் வாரத்தில் 2 நாள் தவா வச்சிருங்க. நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிடுங்க. அதில் ஊற்றிட்டு <clears throat> நல்லா அந்த நம்ம சேக்கா அடிக்கிற துணியை வச்சு ஃபுல்லாக தடவிடுங்க. தடவுனதுக்கப்புறம் என்ன ஆகும்னா அந்த எண்ணெய் இல்லாத மாதிரி ஆகிடும். கொஞ்சம் நல்லா பதமாக சூடு வரும்போது அந்த எண்ணெயோட சூட்டோட எடுத்து காலில் அடிச்சிடுவாங்க. அடிக்க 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 என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா கால் நல்லா டைட்டாக இறுக்கமாகி களத்துக்கு 2 நாளைக்கு முன்னாடி நல்லா பொட்டையை போட்டு நடக்க விட்டுட்டிங்கனாலே போதும், கால் மசில் ஃப்ரீ ஆகிடும். மண்ணு குளிச்சதுக்கப்புறம் உடம்பு கொஞ்சம் ஃப்ரீ பண்ணி விடும். அதுக்கப்புறம் நம்ம சேக்கா தண்ணி அது இதுலாம் ஊற்றி கொஞ்சம் ஃப்ரீ பண்ணி சேவலை வந்து 2 நாள் ஃப்ரீயாக தொடவே கூடாது, விட்டுறணும். அது நடந்து பொட்டைங்களை விரட்டி சுற்றி கித்தி வந்து கால் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு அந்த டைட்னஸ் இல்லாமல் கொஞ்சம் மீடியமான நடு பதத்துக்கு வரும்போது களத்தில் லேண்டிங் அப்படி இருக்கும், களத்தில் பறவை அப்படி இருக்கும், களத்தில் அடி அந்த மாதிரி இருக்கும். ஸோ இதை அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. முடிஞ்ச வரைக்கும் என்னோட வீடியோவில் நான் பக்கத்தில் காட்ட ட்ரை பண்ணுறேன். அப்படி இல்லைன்னா லிங்க் போடுறேன், நீங்கள் இன்ஸ்டாலாவே பார்த்துக்கோங்க. வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து ஒரு பயனுள்ள வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.